இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியுடைய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நல சங்கம். இந்த சங்கத்துடைய மெயின் மோட்டோவே வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான மத்திய மாநில அரசுகளால் வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த அமைப்புடைய முக்கியமான கொள்கையாக இருந்து வருது. இந்த அமைப்பு ரொம்ப ஆண்டு காலமாக இயங்கி வருது. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, தேசிய அளவில் இயங்கக்கூடிய முக்கியமான அமைப்புல எந்த ஒரு அமைப்பும் இருக்கு. இந்த தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்திய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லயும் அமைப்பு இருக்கு. எல்லா மாநிலத்திலும் நிர்வாகிகள் இருக்காங்க. நம்மளுடைய இந்த தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கத்துக்கான தமிழக தலைவராக நம்மளுடைய அண்ணன் இளங்கோ அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். 40 ஆண்டுகளாக அரசு இருக்கக்கூடியவர், பல்வேறு கட்சிகளை பல்வேறு முக்கிய பொறுப்புகளை இருக்கக்கூடியவர். இப்போ அவர் நம்மளுடைய வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
சரி, வணக்கம். என்னுடைய பெயர் வந்து இளங்கோ யாதவ், தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய மாநில தலைவர். எங்களுடைய தேசிய தலைவர் வந்து தினேஷ் யாதவ், தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய தேசிய தலைவர். இந்த பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய நோக்கம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான நலனுக்கான அமைப்பு. இது வந்து தேசிய அளவில்
சார், நின்று பேசுற மாதிரி வருது.
ஆமா சார்,
இருங்க, இருங்க.
மைக் வச்சு அப்படியே பேச வேண்டாம், சும்மா பேசுறோம். போஸ்ட் மட்டும் கொஞ்சம் சைடா நின்று திரும்ப வேண்டாம் சார். இங்கே வந்துருக்கீங்களா? அங்க இன்னும் ஒரு ரெண்டு சேர் தள்ளியா கொஞ்சம் திரும்பி போங்க சார். இல்ல, அங்கே
அப்படியே
போதும் சார்.
சும்மா.
பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. பேசுங்க சார், பேசுங்க. மைக் ஆன் பண்ணி பேசுங்க. பேசுங்க.
தமிழ்நாடு மாநில இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை போற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தேசிய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்துடைய மாநில பொறுப்பாளருமான சகோதரர் அரவிந்த் யாதவ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வரவேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய மாநில இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள அன்பு சகோதரர் ரூபன் அவர்களே, என்னோடு வருகை தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய தேசிய செயலாளர் தொழிலதிபர் எஸ் ராஜு அவர்களே, இளைஞரணி தலைவராகவும் தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய தேசிய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய இளைஞரணி பொறுப்பாளராக திரு அரவிந்த் யாதவ் அவர்களை நியமித்திருக்கிறோம். அவங்களுடைய தலைமையில் இன்னைக்கு வந்து இந்த இளைஞரணி நிர்வாகி கூட்டம் நடைபெறுகிறது. அதில் நான் கலந்துருக்கிறேன். இந்த அமைப்பினுடைய தீர்மானங்கள் என்பது பொழுது மிக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மும்மொழி கொள்கையை தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கம் வலியுறுத்துகிறது. அதேபோல தமிழகத்திலே 60 பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக 69 கல்வி வேலைவாய்ப்பில் 69% இடஒதுக்கீட்டை சட்டப்பூர்வமாக கிடைத்தன. தமிழகத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கம் இன்னும் பல்வேறு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சார்ந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை மௌனம் சாதித்து வருகிறது. இந்த பிரச்சனையிலே மௌனம் சாதித்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசை தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உண்மையிலேயே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கொள்கையில் அக்கறை இருக்குமானால் மத்திய அரசை நோக்கி கை நீட்டாமல் ஆந்திரா, தெலுங்கானாவை போல, பீகாரை போல தமிழகத்திலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை, இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்ற வகையிலே சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. அதேபோல வருகிற ஜூன் ஜூலை மாதம், ஜூன் மாதத்தில் ஜூலை இறுதி முதல் வாரத்தில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கத்தின் சார்பில் பிற்படுத்தப்பட்டோர் நல மாநாடு நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அந்த மாநாட்டில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராவ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். வேற கேள்வி கேட்கணும்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.